அவர்களை வணங்குகின்றேன். எதிரணியினரையும் வணங்குகின்றேன். வெற்றி மீது வெற்றி வந்து நம்மை சேரும் என என் அணியினரையும் வணங்குகின்றேன். வணக்கம் பலமுறை சொன்னேன் சபையினர் முன்னே கலைமகள் கண்ணே. ஐயா, பழைய பாடல்கள் வந்து கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம் ஆகிய அனைத்தையும் அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து செல்லும் வகையில் இருக்கும். நல்ல ஒழுக்கம், நேர்மை, பொறுப்பு போன்ற நல்ல குணங்களையும் வலியுறுத்துவதாக இருக்கும். உணர்ச்சி, பாசம் ஆகியவை ஒருமித்த கருத்துடன் வாழ்வதற்கு வழிவகை செய்யும். ஐயா, ஒரு பாடல் பாடுறேன். அந்த பாடல் வந்து இந்த வயசுலயும் உங்களுக்கு இளமை ஊஞ்சலாடும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். பழைய பாடல்கள் வந்து மக்களை பண்படுத்தின. எளிய எளிய மக்கள், பாமர மக்களின் செவிக்கு ஒரு உணவாக இருந்தன. பழைய பாடல்கள் வந்து வாசிப்பு கருவிகள் குறைவாகவும் பாடல்களின் அர்த்தமாகவும் இருந்தன. ஆனா இப்போ அப்படியா இருக்கு? வாசிப்பு கருவிகள் அதிகமாகவும் பாடல்கள் ஆபாச வார்த்தைகளை உபயோகித்தும் பாடப்படுகின்றன. அந்த கால முதல் முதலில் வாசிக்கப்பட்ட கருவி வந்து யாழ். யாழை பற்றி பாரதியார் அழகாக சொல்லியிருப்பார். யார் இசைக்க வருகுவதோ, யாழ் இசைக்க வருகுவதோ, மொழி யாழி நின்று வருகுவதோன்னு அவ்வளோ அழகான வரிகளை சொல்லியிருப்பாருங்கள ஐயா. அது மாதிரி மிருதங்கமும் அந்த காலத்துலயும் இசைப்பாங்க. அந்த மிருதங்கமும் பொண்டாட்டியும் ஒண்ணு. என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டுமே புரிஞ்சா மட்டும்தான் வாசிக்க முடியும். நம்ம நம்ம வாழ்வில் பழைய பாடல்கள் கானாவின் சாரம் உலாவும் இடமாக இருந்தன. பழைய பாடல்களில் நிறைய வகைப்படுத்தலாம். நாட்டுப்புற பாட்டு, தாலாட்டு, தொழில் பாட்டு, சடங்கு பாட்டு, கொண்டாடுறதுக்கு பாட்டு, வழிபாட பாட்டு, விளையாட பாட்டு, ஒப்பாரிக்கு பாட்டு, கதை சொல்ல பாட்டு, விடுகதை சொல்லும் பாட்டு, ஏற்ற பாட்டு, விளையாட்ட பாட்டு, நடவு நடுறதுக்கு பாட்டு, பரிகாச பாட்டு, கும்மி பாட்டு என இன்னும் பல வகைகள் இருக்கின்றன. ஆனா இந்த கால பாடல்கள் அப்படிங்களாக ஐயா இருக்கின்றது. நேற்று பஸ்ல போயிட்டு இருந்தாங்க ஐயா. போயிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு சின்ன பையன் உட்காந்துட்டு இருந்தான். எனக்கு சரியா புரியல. அந்த பாடல் வந்து பஸ்ல ஒலிச்சிட்டு இருக்கு, போடா போடி முட்டாள் அப்படின்லாம் சொல்லிட்டு. நான் அவன்கிட்ட யாரோ சண்டை போடுறாங்கடா அப்படின்னு சொன்னா அவன் சொன்னாக்கா, இல்லக்கா அது எங்க கால புது பாட்டுக்கா அப்படின்னு சொல்றாங்க ஐயா. மனிதன் எப்படி சுதந்திரமாய் வாழ வேண்டும் என்பதை அந்த கால ஒரு பாடல்ல அழகா சொல்லியிருப்பாங்க ஐயா. அதோ அந்த பறவை போல ஆட வேண்டும், அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். அந்த காலத்துல எங்க கால கவிஞர்கள் நிலவுக்கே ஆடை கட்டி பாடல் எழுதியிருப்பாங்க இல்லையா. ஆடை கட்டி வந்த நிலவேன்னு புத்திமதி சொல்றதுக்கும் பாடல் எழுதியிருக்காங்க இல்லையா கவிஞர்கள். குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடா, இது கொள்ளையடி வல்லமை காட்டிடும் திருட்டு உலகமடா, பார்த்து நடந்து கொள்ளடா. அச்சமின்றி எப்படி ஆழ ஆடி பாட வேண்டும்னும் சொல் நம்ம புரட்சி தலைவர் பாடியதை எப்படியா மறந்தீங்க? அடிமை அடிமை வாழும் பூமி எங்கும் வேண்டும் விடுதலை. அந்த கால என்ட்ரி பாடல் வந்து அச்சம் என்பது மடமையடா அப்படின்னு வருங்க ஐயா. இப்பெல்லாம் புது பாடல் எப்படி என்ட்ரி சாங் கொடுக்குறாங்க? கைப்படாத சீடி கழுவாத ஜாடின்னு என்ட்ரி சாங் கொடுக்குறாங்க. பொன் வண்டொன்று மலரோடு முகத்தோடு மோத நான் வலை கொண்ட கையாலே மெதுவாக மூட என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன். மேகம் என்பதும் மின்னல் என்பதும் அருகில் இல்லையா? கூந்தல் என்பதும் பூச்சரம் என்பதும் அருகில் இல்லையா?
பெரியோர்களே, அனைவருக்கும் பொதுவான ஒரு வேண்டுகோள் நண்பர்களை வைத்துக் கொள்கிறேன். இந்த பாடல் எந்த படத்தில் எந் யார் பாடுறது என்பது பொதுவாக அனைவருக்கும் தெரியாது. இருந்தாலும் எனக்கு தெரிந்ததையும் நான் சொல்லிவிடுகிறேன். இந்த பாடல் வந்து மாடர்ன் தியேட்டர் தயாரித்த ஒரு படம். நீ தனியாக ஏன் இங்கு வந்தாய் என்ற ஒரு பாடல் அது இல்லையா? அதனால இந்த பாடல் வந்து உணர்த்தக்கூடிய கருத்துக்களை கொஞ்சம் ஊன்றி கவனிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆ பாடலாம், தொடரலாம் தொடரலாம்.
பொன் வண்டொன்று மலரொன்று முகத்தோடு மோத நான் வலை கொண்ட கையாலே மெதுவாக மூட என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன். மேகம் என்பதும் மின்னல் என்பதும் அருகில் இல்லையா? கூந்தல் என்பதும் பூச்சரம் என்பதும் அருகில் இல்லையா? கூந்தலை மேகம் கூந்தலை மேகமாகவும் பூச்சரத்தை மின்னலாகவும் உவமித்த கவியரசு மாதிரி இன்னொருத்தர் பிறந்தாயா வரணும். மெட்டுக்கு பாடல் வரிகளை எப்படி அமைத்தது? மெட்டுக்கு சந்தத்துடன் கூடிய பாடல் வரிகளை அமைப்பதற்காக ஸ்பெஷாலிட்டியான ஒரு பாடல்கள் பாடியிருப்பாங்க இல்லையா? சிப்பி இருக்குது சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜாத்தி, சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் இல்லடி ராஜாத்தி.
தன்னானே தானே தன தன்னானே தானே அது இசை கொடுங்க. ஆ.
ஐயா, இப்பெல்லாம் வந்து பொண்களை வர்ணிக்கும் போது பாடல்கள் நன்றாக இல்லை. அந்த காலத்துல பெண்களை எப்படி வர்ணிச்சிருக்காங்க அப்படின்னா, அள்ளித்தண்டு கால் எடுத்து அடிமேல்.